ஏ ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அல்லூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் ராஜேந்திர சோழரால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்க்கும்போது சிவன் ஒருத்தர் இருக்காப்புல, நந்தியும் அவரும் இருக்காப்புலங்க. நம்ம தேடி போகிற கோயிலெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிதலமடைஞ்ச கோயில் தான் நம்ம அதிகமாக தேடி போவோமே. அப்படிப்பட்ட கோயிலில் இதுவும் ஒரு கோயிலுங்க. இங்கே வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கார் அவர். உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே முன்னாடியே அவரோட சிலை வந்து இருக்கிறங்காட்டிக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இங்கே இருக்கிற சிவன் அவரை பார்க்கும்போது மட்டும். இப்போ வந்து அந்த கோயில் அமைப்பை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சுத்தமாக வந்து சிதலமடைஞ்சு இந்த கோயிலை வந்து மறுபடி கட்டியிருந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் மறுபடி க எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காமல் அப்படியே அந்த சிதலமடைஞ்ச நிலையில் எப்படி இருக்குமோ அந்த நிலைமையில வந்து இப்போ இருக்குதுங்க. நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் என்னென்ன இருக்குது இந்த கோயிலில் அப்படிங்கிறத. இப்போது இங்கே பாருங்கள், எனக்கு அவர் பின்னாடி நின்றுட்டு அங்கே இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு லாங்கில் தெரியுதா? அங்கே நின்றுட்டு என்ன பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோயில் வந்து இப்போ இப்படி இருக்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குதுன்னு எத்தனை பதிவுலங்க நான் சொல்கிறது. சோழர்கள் கட்டின பல கோயில்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தஞ்சாவூரில் இந்த மாதிரி எத்தனையோ கோயில்கள் இது மாதிரி சிதலமடைஞ்சு யாரும் வழிபட முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஏதோ இங்கே இருக்கிற ஒரு சிலரால் மட்டும் இந்த கோயில் இந்த கோயில் வந்து இப்போ வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க போல். இது மட்டும் சூப்பராக செஞ்சு வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னும் நிறைய பேர் வந்து இந்த கோயிலை வழிபடுற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய பேர் வருவாங்க. இந்த இந்த கோயில் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகப்படும். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற செங்கற்கள், தட்டை செங்கற்கள்லாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக வயல்காடுங்க, வேறு மாதிரி இருக்குங்க வயல்காடு. ச சான்ஸே இல்லைங்க. இங்கே பாருங்கள் கிளைமேட்டு. இருங்க உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. உங்கள் வயல்காட்டுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அது வேறு மாதிரி இருக்குதுங்க. இப்போ வந்த நேரம் அப்படியே காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு. மழை வரக்கூடிய ஒரு அறிகுறிங்க இது. இங்கே பாருங்க மேலே கரெக்டாக மழை வர்ற டைம் இது. இப்போ நான் உள்ளே போய் நின்றோடனே மழை வருமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்தால் அவ்வளோ சந்தோஷப்படுவேன் நான். உள்ளே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப இருட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து லைட் எடுத்துகிட்டு போய்க்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் ஒரு லைட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மக்களே வாங்க, உங்களுக்கு உள்ளே இருக்கிற நந்தியும் அதுக்கப்புறம் சிவபெருமானோட அந்த அமைப்பும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி காட்டிடுறேன். ஃபஸ்ட்டே வந்தீங்கன்னா இங்கே இதுதாங்க ஃபுல்லாக அந்த தட்டை செங்கற்களால் வச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல மேலே இருக்கிறது அப்படியே கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னா இது வந்து சுத்தமாக இருந்திருக்கும், ஒரு சமதளமாக இருந்திருக்கும். இது மேலே இருந்தங்காட்டிக்கு அப்படியே என்ன இடிச்சு இது கீழே விழுந்ததுன்னு தெரியல, பயங்கரமாக கீழே விழுந்துருச்சு, சுத்தமாக மூடிடுச்சு போல நந்தி பெருமானை.
உள்ள இங்கே ஒரு கோயில் இருக்க மாட்டா என்னன்னு தெரியல. உள்ள என்னண்ணா கோயில் இருக்குமா?
அம்மன் சிலை இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மன் சிலை இருக்கும் போலே. ஆமாங்க, உங்களுக்கு ஈசனை போய் காட்டுறேங்க வாங்களேன். இதெல்லாம் விளக்கு போடுற இடங்க. இங்கே பாருங்க. ஏன்னா பெரிய ஒரு இதாக இருந்திருக்கும் போல, பழங்காலத்தில் இதை போட்டு இருந்திருப்பாங்க போல.
ம் பழங்காலத்தில் பழங்காலத்தில் விளக்கு இப்படி தான் இருக்கும்.
இங்க பாருங்க எத்தனை விளக்கு இருக்கு. ஒரே மூட்டை எரிஞ்சா சூப்பராக இருக்கும்லண்ணா. இது
ம் அழகாக இருக்கும்.
துரு பிடிச்சி போய் கிடக்குதுங்க. இப்போ இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு நந்தி பகவானை காட்டினேன்ல, ஈசன் எப்படி இருக்காப்புலன்னு பாருங்க. சதுர வடிவில் இருக்கிற ஒரு அமைப்புங்க இது. அந்த ஒரு அமைப்பில் ஈசன் வந்து நம்மளுக்கு காட்சி தராப்புல. இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள் கொஞ்சம் பேர் இங்கே வந்து கும்பிட்றதா நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு அந்த துண்டெல்லாம் கட்டி கும்பிட்டுருக்காங்க. அதோட அமைப்பு இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு பழங்காலத்து சிலை ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு அப்புறம் போய் போய் காட்டுறேன். ஃபஸ்ட்டு உள்ள ஒரு அம்மன் சிலை இருக்குன்னு சொன்னாங்க, அதை போய் உங்களுக்கு காட்டிடுறேங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற சிவபெருமானோட அந்த அமைப்பு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இதான் ஹோல்ஸ் மாதிரியெல்லாம் இருக்குண்ணே. இங்கெல்லாம் கட்டாக வச்சுருப்பாங்களா?
தெரியலையே, ஒரு வாட்டி.
இதா இங்கே இருக்கு பாருங்க. இங்கே இது என்னது தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பா? ஓ, இதை தாங்க இருக்குண்ணே.
ம் இங்கே கொடுத்துருங்க.
இந்த கல்லை தாங்கி பிடிக்க ம் முட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு அம்மன் சிலை இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே போனால் என்ன இருக்குன்னு தெரில. ஸோ அதனால் லைட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க போவோம். பார்த்தாங்க
லைட் எடுத்துக்கோ.
லைட்டு போட்டுருவா.
ம்
அண்ணா என்னண்ணா அது?
ம் சொன்னேண்ணா.
ஐயோ ஸ்மெல்லு பயங்கரமாக இங்கேயே அடிக்குதுங்க வெளியவே. ஏகப்பட்ட ஐயோ அண்ணா பூனைண்ணே.
பூனையா தான் நான் கூட பயந்து போயிட்டேன்.
ஐயோ எனக்கே ஏதோ திடீர்னு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
நான் கூட பயந்து போயிட்டேன். ம்
மக்களை இருங்க, நான் லைட் எடுத்து போ ஆட்டிக்கிறேங்க.
அதுக்கு தான் லைட் எடுக்க சொன்னோன்னு.
இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல. ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்குதுண்ணே.
வாடை ஓவராக இருக்கும்.
பா இது நிற்கவும் மாட்டேங்குது நேரத்துக்கு. ம் ஓகே, எரியுதா?
ஆ
ஓகே எரியுதுங்க. சரி நம்ம அப்படியே போகலாம். என்ன வரப்போகுதுன்னு தெரியல. அப்படியே உங்களுக்கு லைவாக போய் காட்டுறேன் வாங்க.
அப்பா
எல்லாம் உள்ள இருக்கு.
இன்னும் உள்ள நிறையா இருக்கும். கபோர் மேலே.
வாங்க.
எத்தனை வவ்வால் மேலே ஆடிட்டு இருக்குங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இந்த பாருங்க,
போ அடிச்சிச்சோ.
பயங்கரமா அடிக்குது. மூஞ்சில் அடிச்சிருச்சோண்ணா, பார்த்துண்ணா புண்ணா
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏதோ கக்குது கேட்கறோம்.
என்னாச்சு?
கக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருதுண்ணே. மேலே இருந்து ஏதோ உழக்காட்டிட்டே இருக்குண்ணே கருமம்.
வாமிட்டு வாமிட் எதுவும் வருதா?
வர மாதிரி இருக்கு. கைஸ், இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஐநூறு வவ்வால் வந்து குடி இருக்குதுங்க. அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக இங்கே வாழ்கிற மாதிரி இருக்குதுங்க. உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். எப்படி என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. நான் அப்படியே ரிஸ்க் எடுத்து போகிறேன். ஆ பக்கத்தில் வந்துட்டோம். கைஸ், இங்கே பாருங்க எத்தனை வவ்வால் இருக்குன்ட்டு. வேலை பார்க்க விரும்பல, கண்ணில் ஏதாவது விழுந்துருங்க. இங்கே பாருங்க, வவ்வால் அப்படியே பறந்துட்டு இருக்குங்க. கைஸ், உங்களுக்கு நிறைய நிறைய விஷயத்த வந்து நான் காட்டணும்னு நினைச்சேங்க. ஆனால் வந்து நான் நினைச்சது வந்து அவரு நினைக்கல போல. பயங்கரமா மழை இங்கே வந்துட்டு இருக்குங்க. இப்போ கூட பே மழை பேஞ்சிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, சுத்தியும் பேஞ்சிட்டு இருக்கு. சுத்தமாக ஃபுட்டேஜ் எடுக்க முடியல என்னால். இங்க பாருங்க, எப்படிங்க உங்களுக்கு நான் சுற்றி காட்டுவேன்? பயங்கரமாக சுற்றியுமே மேகம்லாம் வந்துருச்சு. நான் நிறைய விஷயத்த உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஆனால் அது வந்து பாதியோட போகணும்னு நினைக்கிறதாங்க எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே வந்து உள்ளே போய் காட்டுறேங்க, இருங்க. அந்த மலையில் அந்த கோயில் அமைப்போட அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். அப்பா இப்போ பாருங்க, மலையில் பயங்கரமாக வந்துட்டு இருக்குங்க. மலையில் உட்காந்து உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். பாருங்க, சுற்றி மழை பெஞ்சிட்டு இருக்கா. கேமராலாம் என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஐயோ, இன்னொரு லிங்கத்தை நான் மறந்துட்டேன். ஸோ அதனால தான் இந்த ஃபுட்டேஜ். இங்கே பாருங்க, இங்கே இந்த விளக்குக்கிட்டே ஒரு லிங்கம் இருக்குங்க. ஆவுடை கிடையாது, ஆனால் சிங்கிளாக ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். இந்த வீடியோவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.